இன்றைக்கு நாம் ஒரு மிகவும் முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். உங்களுக்கு மற்றவர்களிடமிருந்து மதிப்பு, மரியாதை, அக்கறை எல்லாம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்றால், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் மிகவும் முக்கியம்.
வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது மேகலா.
பல வருட அனுபவத்தில் நான் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், சிலர் ஏன் மரியாதையை பெற முடியாமல் போராடுகிறார்கள் என்பதற்கான காரணத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்க போகும் 6 வழிகள். முதலில் நீங்கள் உங்களுக்குள் ஒரு பெரிய கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன வேண்டும்? மரியாதை வேண்டுமா அல்லது எல்லோருக்கும் உங்களை பிடிக்க வேண்டுமா? பல பேர் இயல்பாகவே மற்றவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இதில் என்ன தவறு தெரியுமா? நீங்கள் எல்லோருக்கும் பிடித்தவராக இருக்க முயற்சி செய்ய தொடங்கும் போது உங்களின் கொள்கைகளை நீங்கள் விட்டு கொடுக்க ஆரம்பித்து விடுகிறீர்கள். தவறான ஆட்களை சந்தோஷப்படுத்த நீங்கள் முயற்சி செய்வீர்கள். உதாரணமாக, நீங்கள் நண்பர்கள் குழுவில் இருக்கிறீர்கள். அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உங்களுக்கு தவறாக தோன்றலாம். ஆனால் அவர்களுக்கு உங்களை பிடிக்க வேண்டும் என்பதற்காக நீங்களும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தால் என்ன ஆகும்? முதலில் உங்கள் மீது உங்களுக்கே இருக்கும் மரியாதை குறைந்துவிடும். உங்களை மதிக்க வேண்டிய முதல் மனிதர் நீங்கள்தான். அதனால் பிறருக்கு பிடிக்க வேண்டும் என்ற ஆசைக்காக உங்கள் சுயமரியாதையை விட்டு கொடுக்காதீர்கள். இரண்டாவது வழி, நிலைத்தன்மை. நிலைத்தன்மை காலப்போக்கில் உங்கள் மீது ஒரு பெரிய நம்பிக்கையை உருவாக்கும். யோசித்து பாருங்கள். புதிதாக ஜிம்முக்கு போகும்போது முதல் 2 நாட்கள் ரொம்ப ஆர்வமாக போவோம். நல்ல உடைகள் வாங்கி கொள்வோம். இனிமேல் நம் உடம்பை நன்றாக பார்த்து கொள்வோம் என்று நினைப்போம். ஆனால் 2 வாரங்கள் கழித்து பார்க்கும்போது அந்த இடத்துக்கே போகாமல் விட்டு விடுவோம். இப்படி நடந்தால் நம் மீது நமக்கே நம்பிக்கை குறைந்துவிடும். இதே மாதிரியே மற்றவர்களிடம் வாக்கு கொடுக்கும் போதும் நடக்கிறது. நீங்கள் ஒருவரிடம் டின்னருக்கு வருகிறேன் என்று சொல்லி கடைசி நேரத்தில் எனக்கு முடியவில்லை என்று சொல்லி வராமல் விட்டுவிட்டால் அவர்களுக்கு உங்கள் மீது இருக்கும் நம்பிக்கை குறைந்துவிடும். நீங்கள் சொல்வதை செய்யும் ஆள் இல்லை என்று அவர்கள் முடிவு செய்வார்கள். வேலை செய்யும் இடத்திலும் அது பொருந்தும். நீங்கள் ஒரு வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் முடிப்பேன் என்று சொல்லிவிட்டு அதை முடிக்காமல் விட்டால் உங்களை யாரும் நம்ப மாட்டார்கள். உங்களுக்கு பெரிய பொறுப்புகளும் கொடுக்கப்பட மாட்டாது. நிலைத்தன்மையோடு சொன்னதை செய்யும் ஆளாக இருந்தால் உங்கள் மீது நம்பிக்கை தானாக வரும். அந்த நம்பிக்கையே மரியாதையாக மாறும். மூன்றாவது வழி, தெளிவான எல்லைகளை அமைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெளிவான எல்லைகளை அமைக்க வேண்டும். இதில் 2 படிகள் உள்ளன. ஒன்று, எல்லைகளை உருவாக்குவது. 2, அதை அமல்படுத்துவது.
முதலில் ஒரு பேப்பரையோ அல்லது உங்கள் மொபைல் நோட்ஸையோ எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான நடத்தைகளை நீங்கள் பொறுத்து கொள்ள முடியாது என்று ஒரு பட்டியல் எழுதுங்கள். உதாரணத்திற்கு, உங்களை அவமதிப்பது, உங்கள் நேரத்தை மதிக்காதது, பொய் சொல்வது, இப்படி. இந்த பட்டியலை வைத்து உங்கள் வாழ்க்கையில் உள்ளவர்களை பாருங்கள். யாராவது இந்த எல்லைகளை தாண்டினால் அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க தயங்காதீர்கள். இது மிகவும் கஷ்டமான விஷயம். சில சமயம் அது நம்ம நண்பர்களாக கூட இருக்கலாம், ஏன் குடும்பத்தினர் கூட இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன், உங்களை மதிக்காதவர்களை நீக்கிவிட்டால் உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் மோசமாக மாறாது. அது இன்னும் சிறப்பானதாக மாறும். உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளும் ஒரு பெரிய மரியாதை அது. நான்காவது வழி, உங்கள் துறையில் சிறந்து விளங்குங்கள். மரியாதையை சம்பாதிக்க மிக எளிதான வழி, ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வல்லவராக இருக்க வேண்டும். நீங்கள் எந்த விஷயத்திலும் சிறந்தவராக இல்லாவிட்டால் மற்றவர்கள் ஏன் உங்களை மதிக்க வேண்டும்? நல்லவராக இருப்பது மட்டும் போதாது, உங்கள் திறமையால் ஒரு தாக்கத்தை உருவாக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கே இந்த கேள்வியை கேட்டு பாருங்கள். நான் ஒரு இடத்தில் இருப்பதால் அந்த இடம் முன்னேறுகிறதா? உங்கள் டீம், உங்கள் குடும்பம், உங்கள் சமூகம், நீங்கள் அங்கு இருப்பதால் அவர்களுக்கு நன்மை கிடைக்கிறதா? உங்கள் பதில் ஆம் என்றால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை மதிக்கத் தொடங்குவார்கள். ஏனெனில் உங்கள் செயல்களும் அதனால் வரும் முடிவுகளும் உங்களுக்காகவே பேசும். ஒரே நேரத்தில் எல்லாவற்றிலும் சிறந்தவராக இருக்க முயலாதீர்கள். முதலில் ஒன்றை தேர்ந்தெடுத்து அடுத்த 18 மாதங்கள் அதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். அந்த ஒன்றில் நீங்கள் நிபுணராகுங்கள். மறுக்க முடியாத வெற்றியை அதில் காட்டுங்கள். பிறகு அடுத்த விஷயத்திற்கு போங்கள். இப்படி செய்தால் மரியாதை தானாக வரும். ஐந்தாவது வழி, வார்த்தைகளை விட செயல்களே வலிமையானவை. இதுவே மிக முக்கியமானது. உங்கள் செயல்கள் தான் எப்போதுமே சத்தமாக பேசும். சில நேரங்களில் நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் மற்றவர்கள் உங்களை மதிக்காமல் இருக்கலாம். அதை ஒரு காரணமாக வைத்து உங்கள் முயற்சியை நிறுத்தாதீர்கள். உலகம் உங்களை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமில்லை, நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். உங்கள் செயல்களை பார்த்து நீங்களே உங்களை மதிக்கிறீர்களா? நீங்கள் உங்கள் இலக்குகளை நோக்கி சரியாக நகர்கிறீர்களா? இதுதான் முக்கியம். ஆறாவது வழி, நீங்கள் பேசுவதை விட அதிகமாக கேளுங்கள். யோசித்து பாருங்கள், ஒரு இடத்தில் எல்லோரும் தாங்கள் செய்வதுதான் சரி என்று பேச துடிப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே மதிக்கப்படுபவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? அவர்கள் அமைதியாக மற்றவர்கள் பேசுவதை கேட்பார்கள். நீங்கள் யாரிடமாவது பேசும்போது அவர்கள் பேசுவதை முடிக்கும் முன்பே நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீர்களா, அல்லது அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று முழு கவனத்தோடு கேட்டுக்கொள்கிறீர்களா?
ஒருவர் பேசுவதை முழுமையாக கேட்டால் அவர்களிடம் நீங்கள் சொல்கிறீர்கள், நான் உன்னையும் நீ சொல்லும் விஷயத்தையும் மதிக்கிறேன். அதிகமாக கேட்பவர்கள்தான் அதிகமாக கற்றுக்கொள்வார்கள். அப்புறம் நீங்கள் பேசும்போது உங்கள் பேச்சு மிகவும் வலிமை வாய்ந்ததாக இருக்கும். ஒரு அறையில் 10 பேர் இருந்தால் யார் அமைதியாக இருந்து எல்லோரையும் கவனமாக கேட்கிறார்களோ அவர்கள் மீது மற்றவர்களுக்கு தனிப்பட்ட மரியாதை உருவாகும். ஏழாவது வழி, தவறு செய்தால் தைரியமாக ஒத்துக்கொள்ளுங்கள். தவறு செய்யாத மனிதனே கிடையாது, சரிதானே? ஆனால் தவறு செய்த பிறகு நாம் என்ன செய்கிறோம் என்பதே முக்கியம். ஒரு தவறு நடந்ததும் அது நான் அல்ல, அவங்க தான் காரணம் என்று மற்றவர்கள் மீது பழி போடத் தொடங்கினால் பார்க்கிறவர்களுக்கு நம் மீது மிகவும் தாழ்ந்த அபிப்பிராயம்தான் வரும். நம் மீது இருந்த நம்பிக்கை போய்விடும். ஆனால் அதற்கு பதிலாக சாரி, இது என் தவறு, நானே சரி செய்து விடுகிறேன் என்று தைரியமாக சொன்னீர்கள் என்றால் உங்கள் மீது இருக்கும் மரியாதை இரட்டிப்பாக அதிகரிக்கும். தவறை ஒத்துக்கொள்வது பலவீனம் அல்ல, அது ஒரு பெரிய கெத்து. அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் எல்லோரும் நம்புவார்கள், மரியாதையும் கொடுப்பார்கள். சுருக்கமாக சொன்னால், மற்றவர்களிடமிருந்து மரியாதையை எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் செயல்கள் மூலமாக அதை சம்பாதியுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். அன்புடன் மேகலா.